ஃப்ரெண்ட்ஸ், ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்து நம்ம ஃபோர்த் லெசன் பார்க்க போகிறோம். சப்ளிமெண்ட்ரி இங்கிலீஷில் த ஏஜ்டு மதர், அதாவது வயது முதிர்ந்த அம்மா. இது ஒரு ஜப்பான் கிராமப்புற கதை. ஒரு மகனும் அவனது வயது முதிர்ந்த அம்மாவும் இடையில் நடக்கிற பாச போராட்டம் தான் இந்த கதை. எப்படி அவங்க பாசத்தினால அரசனவே வென்றாங்க அப்படிங்கிறது தான் கதை. வயது முதிர்ந்த கூர்மையான அறிவும் நல்ல ஆற்றலும் உடைய ஒரு தாய். ஷைனிங் மாநில ஆளுநர். அவர் ஒரு இரக்கமற்றவர். அவர் வயதாக முதிர்ந்தவர்கள் எல்லாரையும் மரணத்திற்கு உட்பட்டாக வேண்டும் அப்படிங்கிறார். அதாவது கொல்லப்பட வேண்டும். அவர்களை பார்த்துட்டு இருக்கிற நேரம் வந்து இளைஞர்களுக்கு வீணான நேரம், அதனால் அவங்கள கொன்னுட்டா அவங்க இளைஞர்கள் நேரம் மிச்சமாக்கப்படும் அப்படிங்கிறாரு. ஒரு புதிய சட்டத்தை அமல்படுத்துகிறாரு. ஆனால் அதில் ஒரு மகன், பாசமுள்ள ஒரு மகன், தன் தாயை கொல்றக்கு மனம் இல்லாமல் ஒரு மலையின் உச்சியில் கொண்டு போய் விட்டுட்டு வர போகிறான். திரும்பி வர்றப்போ மகனுக்கு கஷ்டப்படக்கூடாது, வழி தெரியாமல் கஷ்டப்படக்கூடாது மகன் அப்படின்னு போகிற வழியில் அந்த அம்மா குச்சி கோல்கள் எல்லாம் தூக்கி நடப்பாதையை ஏற்படுத்திட்டு போகிறா. அதை அடையாளம் பண்ணிட்டு போகிறா. அதை பார்த்த மகனுக்கு, சே நம்ம அம்மா எவ்வளோ பாசம் வச்சு இந்த அம்மாவை எப்படி நம்ம விட்டுட்டு போகிறது அனாதையா அப்படின்ட்டு கருணை மனசுக்குள்ள தாயின் மேலே கருணை ஏற்படுது. ஆனால் அரசனோட எதிர்ப்பையும் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, எதிர்த்து ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறனால கவலைப்படுறான். பின்னையும் மனசு கேட்காம யாருக்கும் தெரியாமல் திரும்ப தாயை கொண்டு வந்து ஒரு அறையில் அடைச்சி வச்சிட்றான். சமையல் ரூமில் கிச்சனில் அடைச்சி வைக்கிறான். ஒரு நாள் அந்த ஆளுநரோட ஒரு சட்டம் இயற்றுறாருன்னா, அவர் பிறந்த நாளுக்கு பரிசு கொடுக்கறக்கு யார் வேணால் கொடுக்கலாம், சிறப்பு பரிசு காத்திருக்குது அப்படிங்கிறாரு. அவர் என்ன பரிசு கேட்குறாருன்னா, அன்பளிப்பாக அவர் கேட்குறது என்னென்னா, எந்த ஜனங்களாக இருந்தாலும் சரி, சாம்பலில் திரிச்ச கயிறு எனக்கு பரிசாக தரணும் அப்படின்னு சொல்கிறாரு. அது எப்படி கண்டுபிடிக்கிறது? சாம்பல் பூரா கயிறாக்க முடியாதே, உதிர்ந்து போயிருமே அப்படின்னு நிறைய பேர் ட்ரை பண்ணுறாங்க, தோற்று போயிடுறாங்க. அப்போ எல்லாரும் செத்து போயிட்டாங்க அந்த ஊரில், இந்த ஒரு அம்மா மட்டும் இருக்குது. அப்போ அந்த அம்மா என்னங்கிறாங்கன்னா, ஒரு தட்டம் எடுத்துகிட்டு வா, அதில் ஒரு கவுரு கொண்டு வா, அதை கருக்கி அப்படியே ஆடாமல் அசையாமல் அப்படியே கொண்டே ராஜா கிட்ட கொடுத்துரு அப்படிங்கிறாரு. அதை செய்யணும், அந்த பையனுக்கு பரிசு கிடைக்குது. இது எப்படி செஞ்சான்னு சொல்லி அந்த பையன் உண்மையை சொல்லிடுறான். என்னோடய முதிய தாயின் கருணையினால் தான் இதை செய்ய முடிஞ்சுதுங்கிறான். அப்போது எதுக்காக இருந்தாலும் வயதானவங்க இருந்தால் தான் நமக்கு ஒரு அறிவுரை சொல்கிறதுக்கு ஆகும். அவங்களை கொன்ன விட்ட சட்டத்தை திரும்ப வாபஸ் வாங்கிடுறாரு. நீ யாரும் முதியோர்களை கொல்ல வேண்டாம், அந்த புதிய சட்டம் திரும்ப பெறப்படுகிறது அப்படிங்கிறாரு.
இந்த கதையை நம்ம வந்து சாய்ஸில் விடக்கூடாது, நல்லா படிச்சுக்கணும். இதில் 2 கதை வந்து கடினமான கதை இருக்குது. அதுலேயும் பேருங்க நிறைய வருது. ஆனால் இதில் அப்படி இல்லை. ஜப்பான், சைனிங், அம்மா அப்பா, அம்மா மகன், அந்த 4 பேர் மட்டும்தான் வருது. ஸோ நம்ம அதை படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சப்ளிமெண்ட்ரியில் 5வது யூனிட்டு, எ டே இன் 2889 of an American journalist, America பத்திரிகையாளரின் ஒரு நாள் என்ன அப்படிங்கிற கதை. இது வந்து ஒரு அறிவியல் கற்பனை கதை. 2029ஆம் ஆண்டில் வாழ்க்கை முறை எப்படி சித்தரிக்கப்படுகிறது, எப்படியெல்லாம் நம்ம மாறப்போகிறோம் அப்படிங்கிறத ஒரு கற்பனையில் எழுதியிருக்கிறார் அவர். நேரத்தை வீணாக்காமல், நெடுந்தொலைவுகளை பொருட்படுத்தாமல் தாம் நினைத்த வேலைகளை செய்து முடிக்க வல்ல வியக்கத்தக்க இயந்திரங்களை கொண்ட காலமாக 2029ஆம் நூற்றாண்டு அமையும். இயந்திரத்தின் உதவியால் தான் நம்ம அனைத்துமே செய்கிற மாதிரி வந்து சேரும். குளியலறை இயந்திரம், ஆடை மாற்றும் இயந்திரம், ஆகாய மோட்டார், குழாய் போக்குவரத்து, பேசும் செய்தித்தாள் ஆகிய புதுமையான பற்றி இந்த பாடத்தில் இடம்பெற்றுள்ளன. இதெல்லாம் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு கற்பனையில் தான் சொல்லியிருக்கிறாங்க, வந்துருச்சுன்னு சொல்லலை. முன்னி வரப்போகிற காலத்தில் வரும்னு. இப்போவே பாத்திரம் கழுவுறதுக்கு மிஷின் வந்தாச்சு, துவைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் வந்திருக்கு. அதே மாதிரி இதுவும் வரும் அப்படிங்கிறாரு. ஹலோ ஸ்டூடெண்ட், அடுத்து நம்ம பார்க்க போகிறது 6வது யூனிட் சப்ளிமெண்ட்ரியில் the little hero of Holland. Holland நாட்டு இளம் வீரன், ஒரு இளைஞன், சிறு பையன், அவன் எப்படி அந்த நாட்டை காப்பாற்றுறதுக்கு முயற்சி செய்தான் அப்படிங்கிறத கதை. ஹாலந்து வந்து கடல் மட்டத்திலேருந்து கீழே அமைஞ்சிருக்கிறங்காட்டி வினோதமான நாடு. கடல் நீர் நிலப்பகுதிக்குள்ளே புகாமல் இருக்கிறதுக்கு டைக்ஸ், அதாவது ஒரு சுவர் கட்டி விட்ருக்குறாங்க, மதில் சுவர் மாதிரி என்ற உயரமான சுவர் கட்டப்பட்டுள்ளது. டைக்ஸில் ஒரு கசிவு ஏற்பட்டாலும் அது மிகப்பெரிய ஆபத்தாக அந்த நாட்டை மூழ்கடிச்சிரும். ஒரு பீட்டருங்கிற ஒரு பையன் தன் நண்பனான ஒரு பார்வையற்ற மனிதருக்கு கேக் வாங்கி கொடுக்க போகிறான். போகிற வழியிலேருந்து திரும்பி வர்றப்ப மாலையில் டைக்ஸில் ஒரு வழியாக வீடு திரும்புகிறான். அந்த வழியாக தான் நடந்து வர்றான் வீடு திரும்பி. அப்போ தண்ணீர் ஒழுகிற சத்தம் கேட்குது. அவன் டைக்ஸில் ஒரு கசிவு இருப்பதை பார்த்துட்டு சத்தம் போடுறான். மக்கள் யாருக்கும் அது கேட்கல, தகவல் தெரிவிக்க முடியல அவனால். சரி நம்ம என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அவனால் ஒன்றும் பண்ண முடியலன்னு யாரும் இல்லைன்னு சொல்லி யாருமே காணுமேன்ட்டு கசியும் நீரை தடுக்க அவனால் ஒன்றும் பண்ண முடியல, சின்ன பையனாச்சா. அந்த சிறிய துவாரத்தில் தன்னோட சின்ன விரலை வைத்து உள்ளே நுழைக்கிறான். துவாரத்தில் விரல் வைக்கப்பட்டதவாறே இரவை கழிக்கிறான். தண்ணீர் வெளியே வராமல் நிற்கிது. தன் நண்பருடன் தங்கிவிட்டான். அவன் ஃப்ரெண்டு வீட்லேயே தங்கிட்டான்னு அவங்க அம்மா நினச்சிக்கிறாங்க. காலையில் அந்த வழியாக வந்த ஒருவர் பீட்டர் துவாரத்து வழியாக தண்ணியை வரக்கு இல்லாமல் தடுத்து நிற்கிறத பார்த்துட்டு எல்லாத்துக்கும் தகவல் சொல்கிறாரு. இது கிராமம் பூரா பரவுது, பீட்டர்னால் நம்ம அனைவரும் காப்பாற்றப்பட்டோம் அப்படின்னு சொல்லி அவன் ரொம்ப கொண்டாடுறாங்க. இப்படித்தான் ஒரு பீட்டருங்கிற பையனோட வீரத்தையும் புகழையும் மையப்படுத்தி தான் இந்த கதை. இதுவும் ஈஸியாக தான் இருக்குது உங்களுக்கு படிக்கிறதுக்கு. இதில் ரெண்டே ரெண்டு பேர் தான், டைக்ஸ் அப்புறம் பீட்டர் ஹாலந்து, அவ்வளோதான். ஃபஸ்ட்டு யூனிட்டில் மட்டும் நிறைய பேருக்கு வருது, அதை நம்ம மனப்பாடம் பண்ணணும். இல்லைன்னா அதை சாய்ஸ் விட்டு இதுகள் எல்லாம் அஞ்சையும் படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அதுக்கு சாய்ஸ் வரும் உங்களுக்கு படிக்கிறதுக்கு. எக்ஸாமில் சாய்ஸ் இருக்குது, இதுக்கு ஏதோ ரெண்டில் ஏதோ ஒன்று எழுத சொல்லி கேட்பாங்க. அதனால் நம்ம பயந்துக்க வேண்டியதில்லை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது லாஸ்ட் யூனிட் சப்ளிமெண்ட்டில் கதை சுருக்கத்தை பார்ப்போம். ஒரு மனக்குழப்பம் ஒரு நிலை. பாடத்தோட பேரே மனக்குழப்பம் தான். நமக்கும் மனசுக்குள்ள குழப்பம் வந்துட போது அது என்ன கதைங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த கதை என்னென்னா, இந்த கதையில் டாம் என்கிற ஒரு பையனோட சித்தப்பன் தான் பிலிப். அவர் வந்து தன்னந்தனியாக வாழ்கிறவர், அவர் குடும்பம் கிடையாது. ஆனால் தந்திரக்காரர், கெட்ட எண்ணம் கொண்டவர், விலை உயர்ந்த வைரங்கள் முத்துக்கள் சேகரிப்பதில் ஆர்வம் அதிகமாக உள்ளவர். அதாவது பணம் பணம்னு பேராசை கொடுத்து திரியிறவர். மரண தருவாயில் அவர் என்ன படுத்திருக்கிறப்ப என்னங்கிறாருன்னா, தனக்கு சொத்து இல்லை யாருக்கிட்ட ஒப்படைக்கிறதுன்னு யோசனையில் டாமுங்கிற அந்த பையன் கையில் கூப்பிட்டு, குடும்பத்தில் நீ ஒருத்தன் தான் ஒரே வாரிசு, இது பத்திரமா ஒரு இரும்பு பெட்டியில் வச்சுருக்கிறேன் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. ஆனால் அதில் வைரம் இருக்குதுன்னு சொல்லாமல் வைரங்களையும் முத்துக்களையும் ஒப்படைத்து பெட்டியில், வலுவான பெட்டியில் வச்சு அது என்னென்னு சொல்லி கொடுக்குறாருன்னா, திறக்கும் போது கவனமாக இருக்கணும்னு எச்சரிக்கிறாரு. அதில் இருக்குது வலுவான வெடி, பயங்கரமான வெடி இருக்குது, பத்திரமா வச்சு திறக்கிறப்ப பார்த்து திறக்கணுங்கிறாரு. அவர் மரணம் அடைஞ்சிடுறாரு. பின் அந்த பெட்டி டாமுக்கு ஒரு பெரிய தலைவலியாகவே இருக்குது. டைமண்ட் பற்றி நூல்களை படித்தார். தொழில்நுட்ப வல்லுநர்கள், மருத்துவர்கள், சமய குருக்கள் எல்லாத்துக்கிட்டும் ஆலோசனை பெறுறாரு. அது என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம் அப்படின்னு. ஊதிய குறைபாட்டதால் குடியிருக்க வீடும் விட்டு வெளியேற்றப்பட்டார். வாரிசு வரியால் அஞ்சினார். வாரிசு வரி விதிக்கிற சட்டம் அப்போ இருந்தங்காட்டி அதனால் அஞ்சினார். தோல்வியே கண்டார். அந்த வயிறு நம்ம விட்டுருக்கிறங்காட்டி இதில் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இறுதியில் மன உடல் உறுப்பு ஆராய்ச்சி கூடத்துக்கு அந்த பெட்டியை அன்பளிப்பாக கொடுத்து விட்டார். தன்னை பிடிச்ச கஷ்டம் பூரா அதில் தான் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரே மனக்குழப்பத்தில் அந்த பெட்டியை கொடுத்துட்றாரு. அதுதான் கதை.
இதுலேயும் ரெண்டே பேர் தான், டாம் அப்புறம் பிலிப் அப்புறம் டைமண்ட். ஆனால் ஃபஸ்ட் லெசன் கொஞ்சம் டஃப்பு தான், ஏன்னா நிறைய பேர் அதில் வருது. ஆண்டனியோ, மெரிண்டா, ஏரியல் நிறைய வருது. அதை மேக்ஸிமம் சாய்ஸில் விட்டுட்டு இதில் எல்லாத்தையும் படித்தாலும் கூட போதும். 8 மார்க் கொஸ்டின், அதனால் கவனமாக அது எல்லாம் படிக்கணும். எல்லா கதையோடு கம்பேர் பண்ணுறப்போ அந்த ஃபஸ்ட் லெசன் கொஸ்டின் மட்டும் நமக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்க மாதிரி தோணுது. உங்களுக்கு எது பெஸ்ட்டுன்னு பார்த்துட்டு அதை நீங்கள் ஏதோ ஒன்றை சாய்ஸில் விட்டு பாக்கி எல்லா ஆறையுமே படிக்கணும். ஆனால் ரெண்டில் ஏதோ ஒன்று கொடுத்து எழுத சொல்லுவாங்க, அல்லது கொஸ்டின் மாதிரி வரும். ஆர் ஓகேவா? இதுலேயே ரீஅரேஞ்ச் கொஸ்டின்ஸும் வரும், அதையும் நம்ம பார்க்கணும். எதுக்கு ஒரு சாய்ஸில் ஒரு லெசனையும் நம்ம ஒரு ஜஸ்ட் ஒன்று படித்து விட்டுருவோன்னு. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், எல்லா ப்ரோஸ், போயம், சப்ளிமெண்ட்ரி எல்லாத்துக்குமே தமிழ் மீனிங் பார்த்தாச்சு. உன்னை கிராமர் பார்க்கணும், கொஸ்டின் பேப்பர் மெத்தேடு பார்க்கணும், எந்தெந்த கொஸ்டின்ஸ் எத்தனை மணி நேரம் எழுதணுங்கிறதையும் பார்க்கணும். ஓல்டு கொஸ்டின் பேப்பர் மாடல்ஸும் நிறையா அனுப்புகிறேன், பாருங்கள். ஓகேவா? நம்ம சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போகிற எல்லா எபிசோடும் ஒவ்வொன்றா நீங்கள் பார்க்க முடியும். நான் அந்த சாய்ஸில் விடுற சொல்லி சொல்கிறதெல்லாம் அதாவது படிக்க முடியாத ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான், நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கிடையாது. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படியாவது பாஸ் பண்ணிட மாட்டோமா அப்படின்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் இந்த வீடியோஸ் அதிகமாக யூஸ் ஆகும். நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் எதை கொடுத்தாலும் நாங்கள் படிச்சுக்குவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக உங்கள் படி தொடர்ந்துக்கலாம். தமிழ் மீடியத்துக்கு இங்கிலீஷ் சிரமமாக இருக்கும், இங்கிலீஷ் மீடியத்துக்கு தமிழ் சிரமமாக இருக்கும். ரெண்டுமே தலைவலியாக தான் நினைப்பீங்க. அதனால ஈக்குவலாக தான் போடுறேன், படிச்சுக்கலாம். ஓகேவா?